பண்ணையெல்லாம் பொன் கொழிக்கச் செய்திடுவோம், அதில் பன்மடங்கு உற்பத்தியை பெருக்கிடுவோம். பண்ணையெல்லாம் பொன் கொழிக்கச் செய்திடுவோம், அதில் பன்மடங்கு உற்பத்தியை பெருக்கிடுவோம்.
உழவர் உலகம்.
கண்மணி போல் நெல்மணியை வளர்த்திடவே நாளும் கருத்துரைக்கும் ஒலிபரப்பை கேட்டிடுவோம். கண்மணி போல் நெல்மணியை வளர்த்திடவே நாளும் கருத்துரைக்கும் ஒலிபரப்பை கேட்டிடுவோம்.
ஏன் முத்தழகு, எங்க சந்தைக்கு போறியா?
ஆமா செல்வி, இன்னைக்கு 7 ஊரும் கூடுற சந்தையாச்சே. ஏன் நீ போகலையா?
நானும் சந்தைக்கு தான் போயிட்டு இருக்கேன். வா சேர்ந்தே போவோம். ஏன் முத்தழகு, என் மவன் உன் மவனோட சண்டை ஏதும் போட்டானா என்ன?
அப்படி ஒன்றும் தெரியலையே செல்வி. இப்பவும் 2 பேரும் பள்ளிக்கூடத்துல இருந்து தான் ஒன்னாதான் வீட்டுக்கு வராங்க.
அது சரி. ஆமா, எங்க மச்சானும் உங்க வீட்டுக்காரரும் ஏதாச்சும் காரசாரமா பேசிக்கிட்டாங்களா என்ன?
ஏன் செல்வி, வந்ததுலேருந்தே ஒரே கேள்வியா கேட்டுக்கிட்டு இருக்க, எதுக்காக இந்த கேள்விங்க?
நேரடியாவே கேக்குற முத்தழகு, எங்க மேல ஏதாச்சும் கோவம் இருக்கா என்ன உங்களுக்கு?
எதுக்கு கோபம் வரணும்?
இல்ல, வருஷத்துல 2 முறையாவது உங்க அண்ணன் இத அறுப்பு செஞ்சாரு அத அறுப்பு செஞ்சாருன்னு ஏதாச்சும் எடுத்துக்கிட்டு எங்க வீட்டுக்கு வந்துருவ. ஆனா போன வட்டம் ஒண்ணுமே கொண்டு வரல, இந்த வட்டமும் ஒன்னும் தரலையே. அதான் கேட்டேன். கேட்க வேணாம்னு தான் நினைச்சேன்.
அட செல்வி, இத கேக்குற உரிமை கூட உனக்கு இல்லையா என்ன? நாம என்ன அப்படியா பழகுறோம்? அதெல்லாம் ஒரு காலம்.
அதெல்லாம் ஒரு காலமா? புரியலையே.
எங்க அண்ணன் எனக்கே எண்ணி பாக்குற அளவுல தான் அறுவடை செஞ்ச பயிரை கொடுத்து அனுப்புறாரு. மண்ணு முந்தி மாதிரிலாம் இல்லைங்கிறாரு. அடுத்ததா என்ன செய்ய ஏது செய்யன்னு குழம்பி போயிருக்கிறாரு.
இதுதான் சேதியா? முத்தழகு, எங்க மேல கோபமா இருக்கீங்கன்னு நினைச்சிட்டேன். அது இருக்கட்டும், நல்லா பயிர் விளைஞ்ச மண்ணுல இப்ப என்ன பிரச்சனைன்னு அண்ணன் பார்த்தாரா இல்லையா?
ஒன்னும் புரிபடாம இருக்கிறாரு செல்வி.
அண்ணன் கிட்ட மண் சீர்திருத்த முறைகளை தெரிஞ்சுக்கிட்டு நடைமுறைப்படுத்த சொல்லு.
அவசியம் சொல்றேன், ஆனா எப்படி?
திருவண்ணாமலை கீழ்நெல்லி வேளாண்மை அறிவியல் மைய திட்ட உதவியாளர் ப.சௌத்திரி அவங்க விவரமா எடுத்து சொல்றாங்க, கவனமா கேட்டுக்க.
மண் சீர்திருத்தம் அப்படின்னா நம்ம எதுக்காக வந்து அதை பண்ண போகிறோம் அப்படின்னா, இடர்பாடுகளுடைய, அதாவது பிரச்சனைகளுடைய மண்ணை அது என்னன்னு நம்ம எப்படின்னு தெரிஞ்சுக்க போகிறோம், அதோட வகைப்பாடுகள் தெரிஞ்சுக்க போகிறோம், அதை எப்படி நம்ம சீர்திருத்த போகிறோம் அப்படிங்கிற முறைகளை நம்ம தெரிஞ்சுக்க போகிறோம். ஃபஸ்ட்டு இடர்பாடுகளுடைய மண்ணோட வகைப்பாடுகள் என்னென்னு பார்த்துக்கிறோம். அமிலத்தன்மை உடைய மண், அடுத்ததாக வந்து பார்த்திங்கன்னா உவர் மண், உவர் கலர் மண், கலர் மண், இது மாதிரி வந்து 4 வகையாக வந்து இந்த பிரச்சனைக்குரிய மண்களை வந்து பிரிச்சிருக்காங்க.
அமில மண் வந்து பார்த்திங்கன்னா நம்ம பக்கம், அதாவது சமவெளி பக்கத்தில் வந்து இது கிடையாது. மலை வாழ் மக்கள் வாழ்கிற அந்த மலை பிரதேசங்களில் தான் வந்து அவங்களுக்கு இந்த பிரச்சனைகள் இருக்குது. அவங்களுக்கு எதனால் வந்து இந்த ப்ராப்ளம் வருது அப்படின்னா, மழை பெய்யறதுனால மண்ணில் வந்து இருக்கிற மழை நீரில் வந்து அடிச்சுட்டு போகிற சத்துக்கள், உப்புக்கள் இதனால் வந்து பார்த்திங்கன்னா பிஹெச் அளவு வந்து குறைஞ்சி அவங்களுக்கு வந்து அமிலத்தன்மையுடைய மண்ணாக வந்து அவங்களுக்கு வந்து மாறுது. ஸோ அவங்க வந்து பிஹெச் ஈஸி எப்படி அவங்க மேம்படுத்துவாங்க அப்படின்னா, சுண்ணாம்பு தன்மையை வந்து ஒவ்வொரு சாகுபடி பண்ணும்போதும் வந்து அதில் இட்டு பிஹெச் வந்து அதிகப்படுத்தி அந்த அமிலத்தன்மையோட தாக்கத்திலிருந்து வெளியே வந்து வர முடியும். அடுத்ததாக வந்து உவர் மண்ணுங்கிறது வந்து பார்த்திங்கன்னா கரையக்கூடிய உப்புக்கள் அதிகப்படியாக இருக்கிறதுனால வந்து பார்த்திங்கன்னா இந்த உவர் மண் தன்மை வந்து வரும். கரையக்கூடிய உப்புகள் அப்படின்னா குளோரைட்ஸ், சல்ஃபேட்ஸ் இது சம்மந்தப்பட்ட உப்புகள். இப்போ வந்து potassium sulphate, calcium chloride, magnesium chloride. So இது மாதிரி இருக்கிற இந்த கால்சியம் குளோரைட்ஸ், சல்ஃபேட்ஸ் அது மாதிரி தண்ணியில் கரையக்கூடிய உப்புக்கள் தண்ணி இருந்தது அப்படின்னா அதை நம்ம பாய்ச்சும் போது வந்து நமக்கு உவர் மண்ணாக வந்து மாற வந்து நேரிடும். ஃபஸ்ட்டு நம்ம இதை எப்படி ஐடென்டிஃபை பண்ணணும் அப்படின்னா, தண்ணீர் நம்ம பாய்ச்சுறோம் அப்படின்னா பாசனம் வந்து தண்ணீர் காஞ்சது அப்படின்னா மண்ணில் வந்து வெள்ளை வெள்ளையாக வந்து உப்பு படிஞ்சது வந்து தெரியும். இதுதான் வந்து அறிகுறி. ஸோ இப்படி உவர் மண்ணில் இருக்கிற இடத்துல வந்து பார்த்திங்கன்னா எந்த சத்துக்களுமே வந்து செடிகளால் எடுத்துக்க முடியாது. குறிப்பாக வந்து நுண்ணூட்டங்கள் வந்து செடிகளால் எடுத்துக்கவே முடியாது. எப்பயும் அந்த வாடி போகிற மாதிரி அந்த வாடல் இருக்கிற மாதிரியான அறிகுறிகள் வந்து காமிச்சிக்கிட்டே இருக்கும். ஸோ இது மாதிரி இருக்கிற இந்த பூமியில் வந்து அதை எப்படி சீர்திருத்தி வெளியே கொண்டு வரணும் அப்படின்னா, ஏக்கருக்கு 5 டன் அளவுக்கு வந்து தொழு உரம் வந்து பயன்படுத்தணும். இல்லை மண்புழு உரம் பயன்படுத்தணும் இருந்தால் 2 டன் அளவுக்கு மண்புழு உரம் வந்து பயன்படுத்தணும். இது இல்லாமல் நீர் பாசனம் செஞ்சிங்கன்னா ஈரம் காயறதுக்குள்ளே அடுத்த பாசனம் வந்து கொடுத்தணும். தண்ணி இப்போ வந்து விவசாய பூமி வந்து காஞ்சது அப்படின்னா அந்த உப்புவாக ஃபார்ம் ஆயிடுச்சு அப்படின்னா அதோட தாக்கம் வந்து ரொம்ப அதிகமாக இருக்கும். ஸோ இது மாதிரி நீர் பாசனம் செய்கிறது அதை வந்து காஞ்சி போகிறதுக்கு முன்னாடியே வந்து அடுத்த பாசனம் கொடுத்தோம் அப்படின்னா அந்த உப்புகளான தாக்கம் வந்து நம்ம வந்து வெளியே வர முடியும். அடுத்ததாக வந்து பார்த்திங்கன்னா கலர் மண். இந்த கலர் மண்ணுங்கிறது வந்து பார்த்திங்கன்னா தண்ணியில் கரையாத உப்புக்கள், கார்பனேட்ஸ், பைகார்பனேட்ஸ் இது சம்மந்தப்பட்ட உப்புக்கள் வந்து அதிகப்படியாக மண்ணுலேயும் தண்ணி மூலியமாகவும் போய் சேர்றதுனால அது வந்து இந்த வகையில் வந்து கலர் மண்ணாக இருக்குது. ஸோ இந்த கலர் மண் இருக்கிற இடத்துல வந்து நமக்கு வந்து எப்படியெல்லாம் வந்து இருக்கும் அப்படின்னா, தண்ணீர் வந்து வடியவே வடியாது, தேக்கம் இருந்துக்கிட்டே இருக்க மாதிரி இருக்கும். தண்ணீர் மண்ணில் வந்து தக்க வச்சுக்கிறது வந்து ரொம்ப அதிகமாக தெரியும். வளர்ச்சி வந்து பெருசாக இருக்கவே இருக்காது. 1 மாதம், 2 மாதம், 3 மாதம் ஆனாலும் அதே வளர்ச்சி அப்படியே இருக்கும். அப்பப்போ வந்து வெயில் அதிகமாக இருக்கிற நேரத்தில் அந்த காட்டத்துக்கு மட்டும் வாடல் வர மாதிரி தெரியும். ஆனால் வளர்ச்சி கொஞ்சம் கூட ஏறவே ஏறாது. ஸோ இது மாதிரி இடம் வந்து பார்த்திங்கன்னா கலர் மண்ணாக பிரிப்பாங்க. இப்போ இதுக்கெல்லாம் வந்து பிஹெச் வந்து 8.5க்கு மேலே வந்து இருக்கும். அப் டு 9, 9க்கு மேலேயும் வந்து போகும். ஸோ இது மாதிரி இருக்கிற இந்த மண்ணை வந்து எப்படி சீர்திருத்த முடியும் அப்படின்னா ஜிப்சம் வந்து பயன்படுத்தணும். இந்த ஜிப்சமோட அளவு வந்து பார்த்திங்கன்னா நீங்கள் வந்து மண் பரிசோதனை பண்ணி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு எந்த அளவுக்கு pH இருக்கோ அதை பொறுத்து வந்து அவங்கவுங்க நிலத்துக்கு ஏற்ற மாதிரி வந்து ஜிப்சமோட அளவு வந்து மாறுபடும். இப்போ இந்த ஜிப்சம் ரெக்குயர்மெண்ட்டுங்கிற அந்த இது வந்து பார்த்திங்கன்னா மண் பரிசோதனை மூலியமாக தான் நம்ம தெரிஞ்சுக்க முடியும். ஸோ நம்ம ஜிப்சம் எப்படி வந்து வயலுக்கு அப்ளை பண்ணணும் அப்படின்னா, உங்கள் வயலில் சிறு சிறு பாத்தியாக வந்து நீங்கள் பிரிச்சுக்கணும். அந்த அளவு வந்து எப்படின்னா, வயலில் நம்ம வந்து தண்ணி வந்து 48 மணி நேரம், அதாவது 2 நாள் வந்து தண்ணி தேக்கி வைக்க போகிறோம். அந்த 2 நாள் தேக்கி வைக்கிற தண்ணியும் நம்மளால் வடிக்க முடியும். அந்த வடிகால் வசதி நீங்களாக உங்கள் வயலுக்குள்ளே ஒரு 3 அடி ஆழத்தில் எடுத்து வச்சு நீங்கள் பண்ணணும். அதுக்கேற்ற மாதிரி பாத்திகளை சின்னதாக வந்து நீங்களே வந்து பார்த்து பிரிச்சுக்கணும். சரி, இப்போ இதுக்கான நடைமுறைகள் வந்து சொல்லிடுறேன். வயல் வந்து நீங்கள் வந்து சிறு சிறு பாத்திகளாக பிரித்து அதில் வந்து நீங்கள் வந்து ஒரு வயலோட அந்த சிறு பாத்திகளோட ஓரங்களில் நல்லா வரப்பு கரையை நீங்கள் வந்து ஏற்றிக்கணும். அதில் வந்து பார்த்திங்கன்னா அரை அடிக்கு வந்து தண்ணி நல்லா தேங்க வச்சுக்கணும். தேங்க வச்சதுக்கு அப்புறமேட்டு ஒரு 2 நாளைக்கு வந்து நீங்கள் ஜிப்சம் போட்டு தண்ணி வந்து வடியாமல் நீங்கள் பார்த்துக்கணும். அதுக்கு அடுத்தது வந்து அந்த தண்ணியை வந்து வடித்து விடணும். அதிலே இறங்க விட்டுறக்கூடாது. அப்படி நீங்கள் அந்த வடிக்கிற தண்ணி வந்து மற்ற வயலுக்கும் வந்து போகக்கூடாது. தனியாக வடிகால் வசதி ஒரு 3 அடி ஆழத்தில் குழி மாதிரி எடுத்து வச்சு நீங்கள் அதில் தான் வடிச்சுக்கணும். இதே அந்த தண்ணி வந்து மற்ற நிலங்களுக்கு போச்சு அப்படின்னா அந்த நிலங்களுக்கு இந்த உப்புக்களான தாக்கம் வந்து ஏற்படும். அதனால் அந்த தண்ணீரை வந்து தனியாக வடிகால் வசதி எடுத்து ஒரு குழி எடுத்து நீங்கள் வந்து வச்சுக்கணும். அடுத்தபடியாக வந்து பார்த்தீங்கன்னா 3 இல்லை 4 முறை வந்து பார்த்தீங்கன்னா இந்த தண்ணி தேக்கி ஜிப்சம் போட்டு இது மாதிரி பண்ணிங்கன்னா உங்களுக்கு வந்து அதோட தாக்கத்துலேருந்து நீங்கள் வந்து வெளியே வர முடியும். ஸோ இது மாதிரி பண்ணுறது மூலிமா கூடுதலாக வந்து பார்த்தீங்கன்னா தக்கப்பூண்டு, சணப்பை இது மாதிரி வந்து இந்த பசுந்தாள் உரம் விதைச்சி அதை நீங்கள் பசுந்தாள் உரங்கள் பூக்கும் தருவாயில் வந்து பார்த்தீங்கன்னா மடித்து ஓட்டினீங்கனாலும் தொழு உரம் பயன்படுத்துறது, மண்புழு உரம் பயன்படுத்துறது மூலியமாகவும் நீங்கள் வந்து இந்த கள நிலத்துலேருந்து வெளியே வரலாம். இப்போ வந்து நம்ம வந்து ஒரு 3 வகை பார்த்துட்டோம். இதில் இந்த உவர் நிலமும் கலர் நிலத்துக்கும் இடைப்பட்ட பகுதி தான் வந்து உவர் கலர் நிலம். இது வந்து பார்த்திங்கன்னா தண்ணியில் கரையக்கூடிய உப்புகளோட தாக்கமும் இருக்கும், தண்ணியில் கரையாத உப்புகளோட தாக்கங்களும் இருக்கும். ஸோ இந்த இடத்துல வந்து பார்த்திங்கன்னா உவர் நிலத்துக்கு என்ன நடைமுறைகள் செஞ்சு சீர்திருத்த முறைகள் செஞ்சு வந்தோமோ அதுவும் கலர் நிலத்திற்கு என்ன நடைமுறைகள் செஞ்சு வந்தோமோ ரெண்டுமே சேர்ந்து செய்யணும். அப்போ செஞ்சால் தான் நம்மளுக்கு வந்து அந்த நிலத்தில் அதோட சாகுபடி முறைகளில் எந்த ஒரு பிரச்சனையும் இல்லாமல் நம்மளால் வந்து சாகுபடி வந்து செய்ய முடியும். இடர்பாடுகளுடைய மண் அதை பற்றி நம்ம பேசிட்டோம். ஸோ இதை வந்து உங்கள் வயலில் இருக்கா இல்லையான்னு தெரிஞ்சுக்கணும்னா நீங்கள் வந்து முதல்ல மண் பரிசோதனை நீங்கள் செய்யணும். மண் பரிசோதனை செஞ்சு அதுக்கு சீர்திருத்த முறைகள் என்னென்ன செய்யணும்னு சொல்லிட்டு ஒவ்வொரு மாவட்டங்கள்லையும் வந்து வேளாண் அறிவியல் மையத்துலேயும் வந்து உங்களால் மண் பரிசோதனை எடுத்து தெரிஞ்சிக்க முடியும். வேளாண் துறை மூலியமாகவும் நீங்கள் வந்து மண் பரிசோதனை நீங்கள் செஞ்சுக்க முடியும். மண் பரிசோதனை செஞ்சு உங்கள் மண் வளம் என்னவா இருக்குது, எப்படி இருக்குது, அதை எப்படி சீர்திருத்த முடியும், இல்லை இன்னும் எப்படி மேம்படுத்த முடியுங்கிறது தெரிஞ்சு விவசாயத்தில் செழிக்க வாழ்த்துக்கள்.
என்ன பிள்ளை, மண் சீர்திருத்த முறைகள் பத்தி திருவண்ணாமலை கீழ்நெல்லி வேளாண்மை அறிவியல் மைய திட்ட உதவியாளர் ப.சௌத்திரி அவங்க எம்புட்டு தெளிவா எடுத்து சொன்னாங்கல்ல.
அடடா, மண் வகைகள் என்னென்ன, அதுல என்னென்ன தன்மைகள் இருக்கு, பயிர்களுக்கு ஏத்த மண்ணா மாத்த சிறந்த வழிமுறைகளையும் எல்லாரும் புரிஞ்சுக்கிறாப்புல தெளிவா சொன்னாங்க.
மண் பரிசோதனையோட அவசியம் பத்தியும் ஜிப்சத்தை எப்படி மண்ணுக்கு கொடுக்கணும் அப்படின்னு இவர் விளக்கமா சொன்னதும் அருமையா இருந்துச்சு.
அடடா, இப்பவே இந்த விவரங்களை அண்ணனுக்கு சொல்லணும் போல இருக்கு. இன்னைக்குன்னு பார்த்து போனை எடுத்துட்டு வரல.
முத்தழகு, இப்படி வீதியில நின்னு எதுக்கு சொல்லணும்? சந்தையில இருந்து திரும்பி வீட்டுக்கு போனதும் முழு விவரங்களையும் பொறுமையா எடுத்து சொல்லு.
கண்டிப்பா.
பண்ணையில் தழைச்சத்து உரச்செலவை பாதிக்கு பாதியாய் குறைத்திடுமே. பண்ணையில் தழைச்சத்து உரச்செலவை பாதிக்கு பாதியாய் குறைத்திடுமே. பயிர் வளர்ச்சியில் பூச்சி தாக்காம பாதுகாப்பு பலன் தந்திடுமே. பயிர் வளர்ச்சியில் பூச்சி தாக்காம பாதுகாத்து பலன் தந்திடுமே. மண்ணின் வளத்தை மிகவும் கூட்டி மகசூல் பெருகச் செய்திடவே நுண்ணுயிர் உரங்கள் உண்மையிலேயே உயிர் உரமாக செயல்படுமே. கொண்ட கடலை காராமணி அவர உளுந்து பயறு மணிலா வகைக்கு. கொண்ட கடலை காராமணி அவர உளுந்து பயறு மணிலா வகைக்கு. என்ன கவலை இங்கே பாரு, ரைசோபியம் என்ற நுண்ணுயிர் இருக்கு. என்ன கவலை இங்கே பாரு, ரைசோபியம் என்ற நுண்ணுயிர் இருக்கு. கம்பு சோளம் ராகி நெல் கரும்பு மக்காச்சோளம் எள் காய்கறி பழங்கள். கம்பு சோளம் ராகி நெல் கரும்பு மக்காச்சோளம் எள் காய்கறி பழங்கள் எந்த காலமும் ஏற்ற பலன் தர இங்கே இருக்கு அசோஸ்பைரில்லம். பருத்தினில் காய்கறி பாங்காய் வளர இருக்குது பாரு அசட்டோ ஃபேக்டர். பருத்தினில் காய்கறி பாங்காய் வளர இருக்குது பாரு அசட்டோ ஃபேக்டர். கருத்தாய் கேளு கவனமாய் போடு குறித்தவாறு பலன் கைமேல் பாரு. கருத்தாய் கேளு கவனமாய் போடு குறித்தவாறு பலன் கைமேல் பாரு. மண்ணின் வளத்தை மிகவும் கூட்டி மகசூல் பெருகச் செய்திடவே நுண்ணுயிர் உரங்கள் உண்மையிலேயே உயிர் உரமாக செயல்படுமே. மண்ணின் வளத்தை மிகவும் கூட்டி மகசூல் பெருகச் செய்திடவே நுண்ணுயிர் உரங்கள் உண்மையிலேயே உயிர் உரமாக செயல்படுமே.
இனி தொடர்வது வேளாண் செய்திகள்.
வேளாண்மையில் புதுப்பிக்கவல்ல ஆற்றல் பொறியியல் தொழில்நுட்பங்கள். இந்தியாவில் 70% மக்கள் வேளாண்மையை முதன்மை தொழிலாக கொண்டிருக்கின்றனர்.
இந்தியாவின் மொத்த மின்னாற்றல் உற்பத்தியில் சுமார் 20 முதல் 22% விவசாயம் சார்ந்த தொழில்களுக்கு பயன்படுத்தப்படுகிறது. இதன் காரணமாக ஓராண்டிற்கு 200 மில்லியன் டன் கரியமில வாயு வெளியேற்றப்படுகிறது. தற்போதைய மின்னாற்றல் உற்பத்தியில் 57% புதைப்படிவ வளங்களின் மூலமும் 30% புதுப்பிக்கவல்ல ஆற்றல் வளங்களான சூரிய ஒளி, காற்று மற்றும் உயிரிக் கழிவுகளிலிருந்தும் 11% நீர்மின் ஆற்றல் மூலமும் 2% அணுமின் உற்பத்தி மூலமும் கிடைக்கிறது. உணவு தேவையினை பூர்த்தி செய்யும் வேளாண் உற்பத்தியின் போது சுமார் 750 மில்லியன் டன் வேளாண் கழிவுப் பொருட்கள் பெறப்படுகிறது. புதுப்பிக்கவல்ல வளங்களிலிருந்து பெறப்படும் ஆற்றல் உற்பத்தியை அதிகப்படுத்துவதன் மூலம் இந்தியா ஆற்றல் தற்சார்பு நிலையை நோக்கி பயணிப்பது மட்டுமல்லாது சுற்றுச்சூழல் மாசுபாட்டையும் கட்டுப்படுத்த முடியும். புதுப்பிக்கவல்ல ஆற்றல் சார்ந்த பல்வேறு தொழில்நுட்பங்களும் உபகரணங்களும் வடிவமைக்கப்பட்டு பயன்பாட்டிற்கு உள்ளது. வேளாண்மையில் புதுப்பிக்கவல்ல ஆற்றல்களின் பங்களிப்பினை நாம் தெரிந்து கொள்ளலாம். நம் நாட்டின் பெரும்பாலான பகுதிகள் நாளொன்றுக்கு ஒரு சதுர மீட்டருக்கு 4 முதல் 7 கிலோவாட் சூரிய ஒளி கதிர்வீச்சை பெறுகின்றன. இதனை முறையாக பயன்படுத்தினால் ஓர் ஆண்டின் மின் ஆற்றல் தேவையை விட 30 மடங்கு அதிகமாக மின் உற்பத்தி செய்ய முடியும். மொத்த புதுப்பிக்கவல்ல ஆற்றலில் 16% சூரிய சக்தியிலிருந்து பெறப்படுகிறது. தமிழ்நாட்டில் சூரிய ஒளியிலிருந்து 6750 மெகாவாட் மின்னாற்றல் உற்பத்தி செய்யப்படுகிறது. சூரிய ஆற்றலை இரண்டு வகையான தொழில்நுட்பங்கள் மூலம் விவசாயத்திற்கு பயன்படுத்தலாம். சூரிய ஒளி தகடுகள் மூலம் சூரிய ஒளியை மின்சாரமாக மாற்றும் தொழில்நுட்பம், சூரிய ஆற்றலின் வெப்பத்தை நேரடியாக பயன்படுத்தும் சூரிய வெப்பமாக்கல் தொழில்நுட்பம். வேளாண்மையில் இத்தொழில்நுட்பங்கள் மூலம் இயங்கும் சாதனங்களின் பயன்பாடுகளாவன: சூரிய ஒளித்தகட்டிலிருந்து பெறப்படும் நேர் மின்சாரத்தை நேரடியாக நேர்மின் மோட்டாருடன் இணைத்தோ அல்லது எதிர்மின்சாரமாக மாற்றி எதிர்மின் மோட்டாருடன் இணைத்தோ சூரிய நீரிறைப்பானை இயக்கலாம். மத்திய மாநில அரசு திட்டத்தின் உதவியுடன் விவசாயிகளுக்கான எரிசக்தி பாதுகாப்பு மற்றும் வாழ்வாதாரத்தை மேம்படுத்தும் திட்டத்தின் கீழ் தமிழகத்திற்கு மின் கட்டமைப்பு சாரா தானியங்கும் சூரிய நீரிறைப்பான்களை வேளாண்மை பொறியியல் துறையின் மூலம் நிறுவி வருகிறது. இத்திட்டத்தின் கீழ் விவசாயிகள் சூரிய நீர் இறைப்பான்கள் வாங்க 70% மானியம் பெறலாம். சூரிய கூடார உலர்த்தியில் காய்கறிகள், பழங்கள், மூலிகைகள், தானியங்கள் மற்றும் உணவுப் பொருட்களை சுத்தமாகவும் சுகாதாரமாகவும் உலர்த்தலாம். இந்த வகையான உலர்த்தியினுள் 50 முதல் 60 டிகிரி செல்சியஸ் வரை வெப்பநிலை உருவாகிறது. இதனால் இந்த வகை உலர்த்தியை பயன்படுத்தும் போது திறந்த வெளியில் உலர்த்த ஆகும் நேரத்தில் 50% வரை மீதமாகிறது. வேளாண் பொருட்கள் சுத்தமான முறையில் இயற்கை தன்மை மாறாமல் உலர்வதால் அவற்றின் தரம் மற்றும் சந்தை மதிப்பு உயர்கிறது. தமிழக அரசு 400 முதல் 1000 சதுர அடி உலர்தரை பரப்புடைய பாலி கார்பனேட் தகடாலான சூரிய கூடார உலர்த்தி அமைக்க செலவாகும் தொகையில் சிறு குறு ஆதிதிராவிடர் மற்றும் பழங்குடியின விவசாயிகளுக்கு மானியம் வேளாண்மை பொறியியல் துறையின் மூலம் வழங்கி வருகிறது. வயல்களில் பூச்சிகளை கட்டுப்படுத்த சூரிய ஒளி சக்தியில் இயங்கும் பூச்சிப்பொறி பயன்படுத்தப்படுகிறது. இரவில் பூச்சிப்பொறியில் உள்ள மின்விளக்கின் ஒளியினால் ஈர்க்கப்படும் பூச்சிகள் விளக்கின் கீழ் வைக்கப்பட்டிருக்கும் நீரிலோ எண்ணெயிலோ விழுந்துவிடுகிறது. இதனால் வேளாண் உற்பத்தியில் ரசாயன பூச்சிக்கொல்லிகளின் பயன்பாடு குறைகிறது. பூச்சிகளின் தாக்கமும் கட்டுப்படுத்தப்படுகின்றது. பயிர் பாதுகாப்பிற்கு களைக்கொல்லி மற்றும் பூச்சிக்கொல்லி மருந்துகளை தெளிக்க சூரிய சக்தியினால் இயங்கும் தெளிப்பான் பயன்படுகிறது. பொதுவாக 10 வாட் திறன் கொண்ட சூரிய ஒளி தகடினால் 16 லிட்டர் கொள்ளளவு கொண்ட தெளிப்பானை இயக்க முடியும். இதன் பயன்பாடு சுற்றுச்சூழலுக்கு முற்றிலும் பாதுகாப்பானது. கால்நடை கழிவு மற்றும் இதர அங்கக கூட்டுப் பொருள்களிலிருந்து காற்றில்லா உயிர் வேதியியல் மாற்றத்தின் மூலம் சாண எரிவாயு உற்பத்தி செய்யப்படுகிறது. இந்தியாவில் உள்ள ஏறக்குறைய 300 மில்லியன் கால்நடைகளின் மூலம் தோராயமாக 3 மில்லியன் டன் சாணம் கிடைக்கிறது. தமிழ்நாட்டில் உள்ள 9.5 மில்லியன் கால்நடைகளிலிருந்து பெறப்படும் சாணத்தை சாண எரிவாயுவாக மாற்றுவதன் மூலம் சுமார் 2000 டன் நிலக்கரி பயன்பாட்டினை குறைக்கலாம். சாண எரிவாயுவானது சமைப்பதற்கும் விளக்கு எரிக்கவும் வெப்ப ஆற்றல் மற்றும் மின் உற்பத்தி செய்யவும் பயன்படுகிறது. சாண எரிவாயுவினை பயன்படுத்துவதன் மூலம் விறகிற்காக மரங்கள் வெட்டப்படுவதும் காற்று மாசுபடுவதும் குறைக்கப்படுகிறது. சாண எரிவாயு கலனிலிருந்து எரிவாயு தயாரித்த பின் வெளிவரும் செரித்த சாணக்கரைசலை இயற்கை உரமாக பயன்படுத்துவதன் மூலம் பயிர்களின் வளர்ச்சியை தூண்டி விளைச்சலை அதிகரிக்க செய்யலாம். செரித்த சாணக்கரைசலை நேரடியாகவோ அல்லது நீர்ப்பாசன வாய்க்கால்கள் மூலமாகவோ பயிர்களுக்கு பயன்படுத்தலாம். செரிக்கப்பட்ட கரைசலை பயிர்களுக்கு உரமாக பயன்படுத்துவதால் விளைபொருட்களின் விளைச்சல் அதிகமாவதாக கண்டறியப்பட்டுள்ளது. புதிய தேசிய சாண எரிவாயு மற்றும் உரத்திட்டத்தின் கீழ் மத்திய அரசு சாண எரிவாயு கலன் அமைக்க மானியம் வழங்கி வருகிறது. சாண எரிவாயு கலனின் கொள்ளளவுக்கு ஏற்ப மானியத் தொகை வழங்கப்பட்டு வருகிறது. கழிவறையுடன் இணைந்து அமைக்கப்படும் சாண எரிவாயு கலனுக்கு கூடுதலாக ரூபாய் 1600 வரை மானியம் வழங்கப்படுகிறது. வேளாண் நிலங்களிலிருந்து பெறப்படும் வேளாண் கழிவுகளை காற்றில்லா நிலைக்கு வெப்பச்சிதைவுக்கு உட்படுத்தி உயிரி கரிமம் உற்பத்தி செய்யலாம். உயிரி கரிமம் 60 முதல் 90% கார்பனை கொண்டது. இதனை எரிபொருளாகவும் மண்ணின் தரத்தை மேம்படுத்தவும் பயன்படுத்தலாம். விவசாய நிலங்களில் பயன்படுத்தும் போது மண்ணிலுள்ள கரிம அங்கக சத்தினை அதிகரிக்க செய்து மண்ணின் நீர்பிடிப்பு திறன் மற்றும் அயனி பரிமாற்றத்தை அதிகரிக்க செய்கிறது. ஒரு டன் உயிரி கரிமத்தினை விளைநிலங்களில் பயன்படுத்துவதன் மூலம் பயிர்களின் விளைச்சல் அதிகரிப்பது மட்டுமல்லாமல் சுமார் 1.5 முதல் 2 டன் வரை கரியமில வாயு வெளியேறுவதும் தடுக்கப்படுகிறது. தாவர எண்ணெய், மிருகங்களின் கொழுப்பு, பாசிகள் மற்றும் பயன்படுத்திய எண்ணெய் ஆகியவற்றை வேதியியல் மாற்றங்களுக்கு உட்படுத்தி டிரான்ஸ் எஸ்ட்ரிஃபிகேஷன் முறை மூலம் உயிரி டீசல் தயாரிக்கலாம். உயிரி டீசலை டீசல் எரிபொருளுக்கு மாற்றாக டிராக்டர், வேளாண் கருவிகள் மற்றும் இயந்திரங்களை இயக்க தனியாகவோ டீசலுடன் கலந்தோ பயன்படுத்தலாம். இனிப்புச்சோளம், சர்க்கரை வள்ளிக்கிழங்கு, கரும்பு பாகு, மக்காச்சோளம், கடற்பாசி போன்ற இடுபொருட்களிலிருந்து நொதித்தல் முறை மூலம் உயிரி எத்தனால் தயாரிக்கலாம். உயிரி எத்தனாலை பெட்ரோல் என்ஜினில் எந்தவித மாற்றமும் இன்றி 20% வரை பயன்படுத்தலாம். பெட்ரோலுடன் கலந்து பயன்படுத்துவதால் இயந்திரத்திலிருந்து வெளிப்படும் நச்சு வாயுக்களின் அளவு வெகுவாக குறைகிறது. இதனால் இந்திய அரசு பெட்ரோலுடன் உயிரி எத்தனால் கலவையை பயன்படுத்தும் நடைமுறை கொள்கையினை அறிவித்துள்ளது. இயற்கை வளம் மிக்க விவசாய நாடான நம் நாட்டில் வேளாண்மை, தொழிற்சாலைகள், போக்குவரத்து மற்றும் அன்றாட தேவைகளுக்கு எரிபொருட்களான நிலக்கரி, எண்ணெய், இயற்கை எரிவாயு ஆகியவற்றை பெரும் அளவில் எரிசக்தியாக பயன்படுத்துகின்றோம். இவ்வகையான எரிபொருட்களை அதிகமாக பயன்படுத்தும் போது காற்று மாசுபடுவது மட்டுமல்லாமல் பூமி வெப்பமாதல் போன்ற பிரச்சினைகள் உருவாகின்றன. இதனால் நாம் பேணி பாதுகாக்க வேண்டிய இயற்கை வளங்களின் பயன்பாட்டினை குறைப்பதில் புதுப்பிக்கவல்ல ஆற்றல்களின் பங்கு மகத்தானது. ஒரு நாட்டின் தொழில்நுட்ப வளர்ச்சியானது சுற்றுச்சூழலை மாசுபடுத்தாது மனித வாழ்வை மேம்படுத்தும் வகையில் அமைய வேண்டும். தொழில்நுட்ப உக்திகளின் மூலம் புதுப்பிக்கவல்ல ஆற்றல்களை வேளாண்மையில் அதிக அளவில் பயன்படுத்தும் போது ஆற்றல் மூலங்களை நாம் வருங்கால சந்ததியினருக்கு விட்டு வைப்பதோடு தூய்மையான சுற்றுப்புறத்தினையும் வழங்க முடியும். பெரிய வெங்காய சாகுபடிக்கு சமச்சீர் உர நிர்வாகம். நமது நாட்டின் விளைநிலங்களின் பரப்பளவும் மண்ணில் உள்ள ஊட்டச்சத்துக்களின் அளவும் குறைந்து கொண்டே வருகின்றது. பன்மடங்கு பெருகியுள்ள மக்கள் தொகைக்கு ஏற்ப உணவளிக்கும் பொருட்டு மண்வளம் குறையாது விளைச்சலை பெருக்குதல் விஞ்ஞானிகளிடையே மிகப்பெரிய சவாலாக உருவெடுத்துள்ளது. விவசாயிகள் விளைச்சலை அதிகரிக்கும் நோக்கோடு பொது உரப்பரிந்துரையை பின்பற்றி பயிர்களின் தேவைக்கு அதிகமாக இடுவதால் உர விரயமும் பயிர்களின் தேவையை அறிந்து கொள்ளாமல் குறைந்த அளவு உரமிடும்போது குறைவான விளைச்சல் பெறுவதோடு மண்வளமும் பாதிக்கப்படுகின்றது. திட்டமிட்ட விளைச்சலுக்கு சமச்சீர் உரமிடல் என்ற சிறந்த ஊட்டச்சத்து வேளாண்மை முறையை பின்பற்ற வேண்டும். துல்லிய பண்ணை தொழில்நுட்பங்கள் மூலம் பயிர்களின் உற்பத்தி திறனை அதிகரிப்பதோடு மண் வளத்தையும் பாதுகாக்க இயலும் என்று பல்வேறு ஆராய்ச்சி முடிவுகள் தெரிவிக்கின்றன. பெரிய வெங்காயம் இந்தியா மற்றும் உலக அளவில் பயிரிடப்படும் முக்கிய காய்கறி பயிர்களில் ஒன்றாகும். பெரிய வெங்காயத்தில் கரிமச்சத்து, புரதச்சத்து மற்றும் சுண்ணாம்பு சத்துடன் ஆன்டி ஆக்சிடென்டும் உள்ளது. இது மட்டுமின்றி புற்றுநோயை எதிர்க்கும் வல்லமையும் பெரிய வெங்காயத்தில் இருப்பதாக கண்டறியப்பட்டுள்ளது. ஆனால் பெரிய வெங்காய சாகுபடியில் பொது உர நிர்வாகம் மண்வளம் மற்றும் விளைச்சலுக்கு ஏற்றதாக அமைவதில்லை.
வெங்காய பயிர் ஹெக்டருக்கு 90 முதல் 95 கிலோ தழைச்சத்து, 30 முதல் 35 கிலோ மணிச்சத்து மற்றும் 50 முதல் 55 கிலோ சாம்பல் சத்துக்களை மண்ணிலிருந்து எடுக்கும் திறன் கொண்டது. தமிழகத்தில் பொது பரிந்துரையான தழை, மணி மற்றும் சாம்பல் சத்துக்கள் முறையே ஹெக்டருக்கு 100, 150, 75 கிலோ என்ற அளவில் பரிந்துரைக்கப்படுகின்றது. பொது பரிந்துரையின்படி உர சிபாரிசு செய்வதால் பயிர்களின் தேவைக்கு அதிகமாகவோ அல்லது குறைவாகவோ ஊட்டச்சத்துக்களை இட வேண்டியுள்ளது. இச்சூழ்நிலைகளை தவிர்த்து மண் வளத்தினை பாதுகாத்து உணவு உற்பத்தியை பெருக்க ஒரு சிறந்த வழி மண் ஆய்வின் மூலம் மண் வளத்தை அறிந்து விளைச்சலை திட்டமிட்டு அதற்கேற்ப பயிர்களுக்கு ஊட்டச்சத்து வழங்குவதே ஆகும். திட்டமிட்ட விளைச்சல் இலக்கிற்கேற்ப மண் வளத்தை பாதுகாக்கும் பொருட்டு பெரிய வெங்காய சாகுபடிக்கான மண் வளத்திற்கும் விளைச்சல் இலக்கிற்கும் ஏற்ப பேரூட்ட உரப்பரிந்துரைகளை ஒருங்கிணைந்த பயிர் சத்தூட்ட முறையில் ரசாயன உரச் சமன்பாடுகள் வரையறுக்கப்பட்டுள்ளன. இச்சமன்பாடுகளை பயன்படுத்தி இயற்கை அல்லது உயிர் உரங்களை சேர்த்து இடும்போது அவைகளிலிருந்து கிடைக்கும் தழை, மணி மற்றும் சாம்பல் சத்துக்களின் அளவிற்கு ஏற்ப ரசாயன உரமான தழை, மணி மற்றும் சாம்பல் சத்துக்களை குறைத்து பெரிய வெங்காய பயிருக்கும் மண் வளத்திற்கும் விளைச்சல் இலக்கிற்கும் ஏற்ற மண் வள அடிப்படையில் குறிப்பிட்ட விளைச்சல் இலக்கிற்கு பரிந்துரைக்கப்பட்ட ரசாயன உர பரிந்துரை அளவுகளை மேற்கொண்டு உரமிடுவதன் மூலம் கூடுதல் விளைச்சல் பெறுவதோடு மண் வளத்தையும் பாதுகாக்க இயலும். திட்டமிட்ட விளைச்சல் இலக்கிற்கு ஏற்ப மண் வளத்தை பாதுகாக்கும் பொருட்டு மண் ஆய்வு மற்றும் பயிர் ஏற்புத்திறன் தொடர்பளவு திட்டத்தின் மூலம் பேரூட்ட பரிந்துரைகள் வரையறுக்கப்பட்டுள்ளன. இதற்கான சமன்பாடுகள் தமிழ்நாடு வேளாண்மை பல்கலைக்கழகத்தின் மண்ணியல் மற்றும் வேளாண் வேதியியல் துறை மூலம் உருவாக்கப்பட்டுள்ளது. பெரிய வெங்காய சாகுபடிக்கான மண் வளத்திற்கும் விளைச்சல் இலக்கிற்கும் ஏற்ற பேரூட்ட உரப் பரிந்துரைகளை ஒருங்கிணைந்த பயிர் சத்தூட்ட முறையில் ரசாயன உர சமன்பாடுகள் கள ஆய்வு மூலம் வரையறுக்கப்பட்டுள்ளன. இதன் மூலம் பெரிய வெங்காயத்திற்கு தொழு உரத்தை ஹெக்டருக்கு 12.5 டன் என்ற அளவில் இடும்போது சராசரியாக 40, 20 மற்றும் 33 கிலோ வரை தழை, மணி மற்றும் சாம்பல் சத்துக்களை பரிந்துரைக்கப்பட்ட ரசாயன உரச்சத்துக்களிலிருந்து குறைத்து இடலாம். இதன் மூலம் ஒரு பயிருக்கு குறிப்பிட்ட மண் வகையில் திட்டமிட்ட விளைச்சலுக்கேற்ப பேரூட்ட உரப்பரிந்துரைகளை வழங்க முடியும். மண் வளத்திற்கும் திட்டமிட்ட விளைச்சல் இலக்கிற்கும் ஏற்ற பேரூட்ட உரப்பரிந்துரையின் அடிப்படையில் ரசாயன உர அளவுகளை நிர்ணயிக்கும் போது தற்போது கூறும் விவரங்களை கருத்தில் கொள்ள வேண்டும். உரப்பரிந்துரைகளை அதே வகை அல்லது நிகரான மண் வகைகளுக்கு பயன்படுத்த வேண்டும். பயிரின் மரபியல் பண்பு மற்றும் ஒரு பகுதியில் விளையும் பயிர்களின் அதிகபட்ச விளைச்சலுக்கு ஏற்ப விளைச்சல் நிர்ணயம் செய்ய வேண்டும். பயிர்களுக்கு பரிந்துரைக்கப்பட்ட அனைத்து மேம்பட்ட பயிர் மேலாண்மை உழவியல் முறைகளையும் பின்பற்ற வேண்டும். இரண்டாம் நிலை மற்றும் நுண்ணூட்டங்களின் நிலையை கருத்தில் கொண்டு விளைச்சல் பாதிக்காதவாறு குறைபாடுகளை நிவர்த்தி செய்ய வேண்டும்.
பண்ணையில் எளிதில் கிடைக்கக்கூடிய அங்கக உரங்களை செயற்கை உரங்களுடன் இட்டு மண் வளத்தை பேணி பாதுகாக்க வேண்டும். பெரிய வெங்காயத்திற்கு 12.5 டன் தொழு உரத்தை இடும்போது சராசரியாக 40, 20 மற்றும் 33 கிலோ வரை தழைமணி மற்றும் சாம்பல் சத்துக்களை பரிந்துரைக்கப்பட்ட ரசாயன உரச்சத்துக்களிலிருந்து குறைத்திடலாம். இவ்வாறு பெரிய வெங்காய பயிருக்கு மண் வளத்திற்கும் விளைச்சல் இலக்கிற்கும் ஏற்ப மண்வள அடிப்படையில் குறிப்பிட்ட விளைச்சல் இலக்கிற்கு பரிந்துரைக்கப்பட்ட ரசாயன உர பரிந்துரை அளவுகளை மேற்கொண்டு உரமிடுவதன் மூலம் கூடுதல் விளைச்சல் பெறுவதோடு மண்வளத்தையும் பாதுகாக்க இயலும்.
இதுவரை வேளாண் செய்திகள் கேட்டீர்கள்.
மின்சார சிக்கனம், எரிபொருள் சிக்கனம், தூய்மையான சுற்றுச்சூழல் இதெல்லாம் கிடைக்கும்போது இது போன்ற விஷயங்களுக்கு மக்கள்கிட்ட வரவேற்பு அதிகமாக தானே இருக்கும்.
கண்டிப்பா நமக்கான ஆரோக்கியமான உணவு, ஆரோக்கியமான நீர், ஆரோக்கியமான காற்று தரக்கூடிய பூமிய நாம தானே மாசற்றதா பாத்துக்கணும்.
பூமி பசுமையா இருந்தாதான் நம்ம வாழ்வும் பசுமையா இருக்கும்.
பிரமாதமா சொன்ன. அதே போல பெரிய வெங்காயத்துக்கு சீரா எப்படி உரத்தை கொடுக்கணும் அப்படிங்கறதையும் தெளிவா புரிஞ்சுக்கிட்டோம். அது சரி, அடுத்த வட்டத்துல இருந்து உங்க அண்ணன் கொடுத்து அனுப்புற அறுவடை பொருட்களுக்காக காத்திருப்பா இந்த செல்வி.
செல்வி எதிர்பார்க்கறதுக்கு முன்னாடி பொருட்களை கொண்டு வந்து கொடுப்பா இந்த முத்தழகு.
அப்படி சொல்லு.
செவ்வாயில் கூடுதடி செம்போட வாரச்சந்த, செவ்வாயில் கூடுதடி செம்போட வாரச்சந்த, புல்வாயில் வாங்கி தாரம் போறப்படடி கண்ணை இப்போ புல்லாக்கு உனப்பு தட்டு போட்டு கடி பொண்ணே. ஆத்தங்கர ஓரத்தில ஐயனாரு கோயிலில, ஆத்தங்கர ஓரத்தில ஐயனாரு கோயிலில பூ போட்டு பார்த்தேனடி பொருத்தமெல்லாம் ஜோறு, இதில் பொய்யிருந்தா சாமி கிட்ட பொங்க வச்சி கேளு. சிந்துதடி சீனி பொடி சிங்காரி ஓ சிரிப்பு, உந்துதடி உசுப்புதடி ஒய்யாரி ஓ நினப்பு. சிந்துதடி சீனி பொடி சிங்காரி ஓ சிரிப்பு, உந்துதடி உசுப்புதடி ஒய்யாரி ஓ நினப்பு. சந்தனா ஓரசுங்கல்லு தலைவாசல் காக்குங்கல்லு, சந்தனா ஓரசுங்கல்லு தலைவாசல் காக்குங்கல்லு, மீனுரசங்கல்லுக்கு நீ வீணாசைப்படலாம் மகந்த, மீனு தச்ச கல்லுல போய் சந்தனம் இழைக்கலாமா.
வேப்பம்பட்ட இனிக்குதடி வெள்ளரிக்கா கசக்குதடி, வேப்பம்பட்ட இனிக்குதடி வெள்ளரிக்கா கசக்குதடி, பாப்பும் புளிக்குதடி ஒன்ன பார்த்த நாளா நான் பைத்தியமா ஆனே நடி கொட்டாதே கருந்தேளா. சிந்துதடி சீனி பொடி சிங்காரி ஓ சிரிப்பு, உந்துதடி உசுப்புதடி ஒய்யாரி ஓ நினப்பு. சிந்துதடி சீனி பொடி சிங்காரி ஓன் சிரிப்பு, உந்துதடி உசுப்புதடி ஒய்யாரி ஓ நினப்பு. சிந்துதடி சீனி பொடி சிங்காரி ஓ சிரிப்பு, உந்துதடி உசுப்புதடி ஒய்யாரி ஓ நினப்பு. சிந்துதடி சீனி பொடி சிங்காரி ஓன் சிரிப்பு, உந்துதடி உசுப்புதடி ஒய்யாரி ஓ நினப்பு.
உண்ணும் பொருள் அத்தனையும் விளைத்திடுவோம், நித்தம் உழைப்பால் நில மகளை வணங்கிடுவோம்.
அமைப்பில் உதவி வி. உஷா.
உண்ணும் பொருள் அத்தனையும் விளைத்திடுவோம், நித்தம் உழைப்பால் நில மகளை வணங்கிடுவோம்.
நிகழ்ச்சி அமைப்பு எஸ். முருகேசன்.
பொட்டலையும் பூம்பொழிலாய் திருத்திடுவோம், அதற்கு புத்தம் புது முறைகளையும் புகுத்திடுவோம். பொட்டலையும் பூம்பொழிலாய் திருத்திடுவோம், அதற்கு புத்தம் புது முறைகளையும் புகுத்திடுவோம்.
இத்துடன் இன்றைய உழவர் உலகம் நிகழ்ச்சி நிறைவு பெறுகிறது.
பட்டி தொட்டி சொர்க்கமாக பாடுபட்டே நம் பாரத சமுதாயத்தை உயர்த்திடுவோம். பட்டி தொட்டி சொர்க்கமாக பாடுபட்டே நம் பாரத சமுதாயத்தை உயர்த்திடுவோம்.